நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகே தன்னோ ராகு பிரசோதயாத். அஜ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகே தன்னோ கேது பிரசோதயாத். என்ன ராகு கேது மந்திரம்லாம் சொல்றேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திற்கான சிறப்பு ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாட்டில் ராகு கேதுக்கள் அப்படிங்கிறதுல பல ஜோதிடர்களுக்கே சரியான விளக்கம் அப்படிங்கிறது இல்லை. ராகு யாரு, கேது யாரு, இவங்க கொடுக்கக்கூடிய பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பல ஜோதிடர்களுக்கே தெரியறது கிடையாது. அதாவது ராகு கேதுக்கள் நிழல் கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள், இதோட எல்லாரும் முடிச்சிடுறாங்க. நீங்கள் கேரளாவெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நவகிரகங்களில் ராகு கேதுக்களோட நிலை ராசி மாற்றத்தை வச்சு மட்டுமே ஜோதிடமே சொல்லி முடிச்சிருவாங்க, ஜாதகமே பார்த்து முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இந்த சர்ப்ப கிரகங்களோட அமைவு மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதில் ராகு அப்படிங்கிறவர் விஷப்பாம்பு, கேது அப்படிங்கிறவர் விஷமற்ற பாம்பு. அதாவது ராகு வந்து அதீத தைரியம் அப்படிங்கிறத கொடுப்பாரு, நமக்கு நிறைய கர்ம வினைகள், முன்னோர்களோட கர்ம வினை கொடுப்பாரு. கேதுங்கிறவர் பட்டற்ற ஒரு தன்மையை கொடுப்பாரு. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு நாள் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஞாயிறுக்கு சூரியன், திங்களுக்கு சந்திரன், செவ்வாய்க்கு செவ்வாய், புதனுக்கு புதன், வியாழனுக்கு குரு, வெள்ளிக்கு சுக்கிரன், சனிக்கு சனின்னு. அது மாதிரி ராகு கேதுகளுக்கு கிழமை இருக்கா ஜோசியரை அப்படிங்கன்னா இல்லைன்னு பலர் சொல்லுவாங்க. ஆனால் இருக்கு. ஒவ்வொரு நாள்லையும் ராகு காலம் அப்படின்னு ஒன்றரை மணி நேரத்தை ராகு எடுத்துக்குவார். யமகண்டம் அப்படின்னு ஒன்றரை மணி நேரத்தை கேது எடுத்துக்குவார். குளிகை அப்படின்னு ஒரு ஒன்றரை மணி நேரத்தை சனி பகவானோட புத்திரன் மாந்தி எடுத்துக்குவார். அந்த வகையில் இந்த கிரகங்களுக்கும் ஒவ்வொரு நாள்லையும் பங்கு இருக்கு. அப்ப இந்த கிரகங்களுக்கு சுய வீடு இல்லை அப்படின்னா யாரோட வீட்டில் இருக்கோ அதுக்குண்டான பலாபலன்கள் அப்படிங்கிறத கூடுதலாகவே கொடுப்பாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராகு கேதுக்கள் உங்களோட ராசிக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமாக கணிச்சு சிறப்பு தொகுப்பாக உங்களுக்கு தரேன். கடைசி வரைக்கும் பாருங்க, நல்ல மாற்றம் இந்த சர்ப்ப கிரகங்களால உங்களுக்கு உருவாகட்டும். ரிஷபராசி நேயர்களே, ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களை தூக்கி அப்படியே உச்சத்துல உட்கார வைக்க போற சர்ப்ப கிரகங்களோட மாற்றம் அப்படிங்கிறது மே மாசம் பதினெட்டாம் தேதி நடக்க போகுது. அது சொன்னாவே நம்ப முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா ரிஷபராசிக்காரர்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உழைச்சாதான் சோறு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. பத்து ரூபா மிச்சம் பிடிச்சலாம் நான் வாழவே இல்லை, அன்னன்னைக்கு வேலைக்கு போனால் தான் பத்து ரூபா இருக்கு. ஒரு மாதம் லீவு போட்டோன்னா கூட கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழலில் தான் இருக்கு. பெரிய அளவில் ஒன்றும் சேர்த்து வைக்க முடியல, பத்து ரூபா கடன் வேற சேர்ந்து போகுது, என்ன பண்ண முடியும்னு தெரியல அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்கு. இப்போ இந்த ராகு கேது பயிற்சி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு சனி லாபஸ்தானத்துக்கு வந்துருவாரு, குரு தனஸ்தானத்துக்கு வந்துருவார். பார்த்துங்க, சனியும் காசு கொடுக்க போறாரு, குருவும் காசு கொடுக்க போறாரு.
அப்ப சனி கொடுத்தா யார் தடுப்பா? சனி யாரு? உங்களோட ராசி அதிபதி சுக்கிர பகவானுக்கு நட்பு கிரகம். அவர் வந்து உங்களோட ராசிக்கு லாப வீட்டில் உட்காந்து காசு கொடுக்க போறாரு. அப்படிங்கும்போது கட்டுக்கடங்காத காசு போன வருமானம் அப்படிங்கிறது வரப்போகுது. இதை சொன்னா இப்ப ரிஷபராசிக்காரங்க நம்ப மாட்டீங்க. ஏன்னா ஜோசியரை நீங்க வேற, அவன் படுற அவஸ்தை அவனுக்கு தான் தெரியும். சும்மா நீங்க ஜோசியம் சொல்லி சம்பாதிக்கிறதுக்காக எங்களை ஏங்க போட்டு உயிரெடுக்கிறீங்க, ஆசையை தூண்டி விடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கவலைப்படாதீங்க, நான் ரொம்ப துல்லியமாகவே சொல்கிறேன். ரிஷபராசிக்காரர்கள் சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்பு என்ன எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு உங்களோட ராசிக்கு லாப வீட்டில இருந்து இப்ப தொழில் ஸ்தானத்துக்கு பத்தாவது வீட்டுக்கு போக போறாரு. தொழில் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும், இருந்தது அப்படின்னா அது ஏதோ பேருக்கு இருக்கடா, ஏன் புருஷனும் கச்சேரிக்கு போறாங்கிற கதையா ஒரு ஓரமாக கிடக்கு. கூலி வேலைக்கு போனால் கூட ஒரு நாளைக்கு ஐநூறு அறுநூறு கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணுறேன் முதலாளின்னு நானும் வெள்ளையும் சொல்லையுமா தான் கடைக்கு போகிறேன், வெள்ளையும் சொல்லையுமா தான் ஆஃபீஸுக்கு போகிறேன். ஆனால் வெள்ளை சட்டையில் பத்து ரூபா கூட காசு இல்லைங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏதோ ஊர் கௌரவத்துக்காக நானும் நாலு பேர் கடையை சாத்தி போட்டால் இவன் பூண்டியா போயிட்டான்னு பேசி விடுவானோலேங்கிறதுக்காக வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன், தொழிலை நடத்திக்கிட்டு இருக்கிறேங்கிற நிலைமை இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு மாறும். ஏன்னா ராகு அப்படிங்கிறவர் பத்தாம் இடத்துக்கு தொழிற்ஸ்தானத்துக்கு போறார் அப்படின்னா ராகு வந்து விபரீத வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ராகு கொடுத்தாரு அப்படின்னா கண்ணா புண்ணான்னு கிடப்பாரு. கீழே கிடந்து காசு கிடைக்கும், லாட்ரி சீட்டில் காசு கிடைக்கும், இங்கே சூதாட போனால் காசு கிடைக்கும், திடீர்னு ரோட்ல போயிட்டு இருந்தாண்டா ஒரு செயின் ஒன்று கீழே கிடந்ததுடா, இந்த மாதிரிலாம் காசு போனோம் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ அவர் தொழில் வீட்டுக்கு போறாரு அப்படின்னா நீங்க திட்டம் போடாம எதையாவது ஒன்றை குருட்டா மணிக்கா செய்யுங்களேன், அதுல அடிக்கும் பாருங்க ஒரு ஜாக்பாட்டு. நீங்க யோசிச்சு செய்யற விஷயத்துல கூட எவ்வளோ கிடைச்சிரு, இவ்வளோ உழைச்சேன்டா, இவ்வளோ யோசிச்சேன்டா, இவ்வளோ திட்டம் போட்டேன், இதெல்லாம் கூட எனக்கு வருமானம் செய்யல, சும்மா ஒன்று போட்டேன் வந்தா மழை போனா இதுன்னு, ஆனா அதுல தான்டா பத்து ரூபா காசு வந்ததுன்னு இந்த மாதிரி குருட்டு வருமானத்தை ராகு உங்களுக்கு கொடுப்பாரு. அதுக்கு குருவும் சனியும் இன்னும் சாதகமா இருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ள ரிஷபராசிக்காரர்கள் கோடீஸ்வரர்கள், அதுல மாற்றமே இல்லை. சும்மா முக அலங்காரத்துக்காக நாம சொல்லலை. ஏன்னா சனி குரு ராகு மூணு கிரகமும் இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய இடத்துல சேர்ந்து வர்றது அப்படிங்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட இருநூறு வருஷத்துக்கு ஒரு கதை நடக்கும். முப்பது வருஷத்துக்கு ஒருக்க சனி பயிற்சி ஆகுறாரு. ஒரு ராசி இன்னொரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி திரும்ப வர்றதுக்கு முப்பது வருஷம் ஆகும். அது மாதிரி குரு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்க தான் ஒரு ராசிக்கு வருவார். ராகு பதினெட்டு வருஷத்துக்கு ஒருக்க தான் ஒரு ராசிக்கு வருவார். இது மூணு கூட்டா சேர்ந்து எல்லாமே கொடுக்குற இடத்துக்கு வருது அப்படிங்கிறது ஒரு அதி உன்னத அற்புத யோகம் அப்படின்னே சொல்லிட்டு போகலாம். அதி அற்புதமான யோக பலன்கள். அப்படிப்பட்ட ராகு தொழில் ஸ்தானத்துக்கு வராரு அப்படின்னா இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் டாப்ல இருக்கும், சிறப்பா இருக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யலாம். அது மாதிரி மக்களை நேரடியா சென்றடையக்கூடிய தொழில்கள், இப்ப ஒரு சில்லறை வியாபாரம் பண்றேன், கடை வச்சிருக்கேன், நேரா வாங்குறவங்க என்கிட்ட காசு கொடுக்குறாங்க, நான் மீதி காசு அவங்கள்ட்ட கொடுக்குறேன், பொருளை கொடுக்குறேன். ஒரு ஆட்டோ ஓட்டுறேன், கஸ்டமர்கிட்ட நான் காசு வாங்குறேன். ஒரு கார் ஓட்டுறேன், கஸ்டமர்கிட்ட நான் வாங்குறேன். இது மாதிரி மக்கள்கிட்ட நேரடியாக கொடுத்து வாங்கக்கூடிய வியாபாரம், சில்லறை வர்த்தகம் அப்படிங்கிறதெல்லாம் கொடிகட்டி பறக்கும். நீங்க கோட்டையே ஆளலாம். அந்த அளவுக்கு வியாபாரத்துல பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறத அடையலாம். அது மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், ஒரு லாரி ஓட்டுறேன், ஒரு ஆட்டோ ஓட்டுறேன், இல்லை லாரி ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிறேன், டூ வீலர் ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிறேன், இல்லை ஒரு மெக்கானிக்காக இருக்கேன், இந்த மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், அவங்க மிக்சி கிரைண்டர் ரிப்பேர் பண்ணலாம், ஏதோ ஒன்று இரும்பு சம்பந்தப்பட்ட மெக்கானிக்கல் தொழில் செய்கிறவங்க டாப்பில் போகலாம். அது மாதிரி விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், கால்நடை வளர்ப்பு, இது எல்லாமே ரொம்ப டாப்பில் இருக்கும். அதே அற்புதமான பலன்கள். மாடுலாம் வளர்த்தீங்கன்னா நாலு மாடு வச்சிருக்கேங்கிறவங்களுக்கு நாற்பது மாடு ஆகும். ஆட்டுக்குட்டி வச்சிருக்கீங்களா, பத்து ஆட்டுக்குட்டி நூறு ஆட்டுக்குட்டியாக மாறும். அது மாதிரி விவசாயத்தில் பெரிய அளவில் வளர்ச்சி அடையலாம். கூடுமான வரைக்கும் விவசாயிகள் விவசாயத்தை விட்டு இப்பெல்லாம் ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சியில ரிஷபராசிக்காரர்கள் விவசாயத்திலையும் கால்நடை வளர்ப்புலையும் கூடுதல் கவனம் செலுத்துனீங்கன்னா உச்சாணி கொம்புல உங்களை இந்த விஷப்பாம்பு ராகு உட்கார வைக்கும். அது மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கேது அஞ்சாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு வராரு அப்படிங்கிறதால தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அம்மா கிட்ட சொத்து இருக்கு, அம்மா வீட்டுல தாத்தா சொத்து வச்சிருக்காரு, அதுல பத்து ரூபா நமக்கு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா கிடைக்கும். எதிர்பார்க்கவே இல்லைனாலும் கிடைக்கும். அதுதான் இதுல முக்கியமான ஒரு அம்சம். ஏன்னா கேது வந்து ஒரு பட்டற்ற தன்மையை நமக்கு கொடுப்பாரு. இந்த தாய் வழி சொத்தெல்லாம் நமக்கு வேணாட்டா போட, ஆமா அவங்க தான் அப்படியே வந்து அள்ளி கொடுக்க போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை மறந்து போயிருப்போம். நம்ம அதை பத்தி யோசிச்சிருக்கவே மாட்டோம். அப்படி பட்டற்று கிடக்கக்கூடிய சொத்தெல்லாம் உங்களை தேடி வரும். அவங்களே கூப்பிட்டு கொடுப்பாங்க, இந்தாப்பா என் மௌலுக்கு அப்படின்னு கொடுப்பாங்க. சிலருக்கு மனைவி வழி சொத்து சேர்க்கை, தாய் வழி சொத்து சேர்க்கை, பெண்கள் மூலமா வரக்கூடிய சொத்து சேர்க்கை, இது எல்லாமே ரொம்ப சிறப்பான சேர்க்கை அப்படிங்கிறது இருக்கும். தாயாரோட உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறத செலுத்தணும். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா அப்பப்ப உடனடியா பார்க்கணும், அதுல கூடுதல் கவனம் செலுத்துங்க. அது மாதிரி சிலருக்கு மனைவிக்கு வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் அப்படிங்கிறது இருக்கு. வீட்டுல மனைவி படிச்சிருப்பாங்க, வேலைக்கு போகாம வீட்டிலேயே இருப்பாங்க. இப்போ முயற்சிகள் அப்படிங்கிறத செஞ்சீங்கன்னா வேலை கிடைக்கும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஒண்ணுக்கும் மேற்பட்டவர்கள் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது. அதே நேரத்துல பத்தாம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம் அப்படிங்கிறதால தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். இது ஒரு பின்னடைவு அப்படிங்கிறது. அதனால தந்தையை வந்து கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. இரவு நேரத்துல எங்கேயும் இருட்டான பகுதியில போனா விஷ பூச்சிக்கடிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த விஷயத்துல கூடுதல் கவனத்தோட இருக்கணும். இதே காலகட்டத்துல உங்களோட ராசிக்கு லாப வீட்டுல சனி, தன வீட்டுல குரு, இவங்க எல்லாரும் இருக்க போறாங்க அப்படிங்கிறதால பத்து ரூபா மிச்சப்படுத்தலாம். பேங்க்ல நகை கிடக்கு ஒரு அஞ்சாறு லட்சத்துக்கு எப்படி மூக்க போறேன்னு தெரியல, வருமானமும் ஒன்றும் பெருசா வரல, வர்றது வாய்க்கும் கைக்குமே பத்துல, சில்லறை கடன் கொஞ்சம் இருக்கு, அதை ஏதோ அடைச்சு கிடச்சி வட்டியை கிட்டியே கட்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன், இப்படியே ஓடி போகுமா என் வாழ்க்கை அப்படின்னு சந்தேகப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க எல்லாமே சாதிச்சு ஒரு பெரிய பணக்காரங்களா இந்த சமுதாயத்துக்கு முன்னாடி கௌரவத்தோட வாழ போற ஒரு அற்புதமான பயிற்சியா இந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்க போகுது. ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.